ஹலோ நண்பர்களே, நீங்க எப்பவாவது பெரிய பெரிய கம்பெனிகள் எப்படி இயங்குறாங்க, அவங்களுக்கு எப்படி பணம் கிடைக்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் அவங்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு, ஷேர் மார்க்கெட். ஒரு கார் கம்பெனி புதுசா நிறைய கார்களை தயாரிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். ஆனா அவங்க கிட்ட அதுக்கு போதுமான பணம் இல்ல. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க அவங்களோட கம்பெனிய சின்ன சின்ன பங்குகளா பிரிப்பாங்க. ஒவ்வொரு பங்கும் அந்த கம்பெனியோட ஒரு சின்ன உரிமையை குறிக்கும். இதத்தான் நம்ம ஷேர்னு சொல்றோம். இந்த ஷேர்களை சாதாரண மக்களாகிய நாம வாங்க முடியும். நீங்க ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்து ஒரு ஷேரை வாங்குனீங்கன்னா நீங்களும் அந்த கம்பெனியோட ஒரு சின்ன பங்குதாரர் ஆகிடுவீங்க. இந்த ஷேர்களை வாங்கவும் விற்கவும் ஒரு ஸ்பெஷலான இடம் இருக்கு. அதுதான் ஷேர் மார்க்கெட் அல்லது பங்குச் சந்தை. இந்தியால மும்பை பங்குச் சந்தை, பிஎஸ்சி, தேசிய பங்குச் சந்தை, என்எஸ்சி னு ரெண்டு முக்கியமான சந்தைகள் இருக்கு. இது ஒரு பெரிய மார்க்கெட் மாதிரிதான். ஆனா இங்க வியாபாரம் பண்றது பொருட்கள் இல்ல, கம்பெனியோட பங்குகள். இந்த ஷேர்களோட விலை ஒரே ஒரே மாதிரி இருக்காது. கம்பெனி நல்லா போனா நிறைய பேர் அந்த ஷேரை வாங்க ஆசைப்படுவாங்க. அதனால அதோட விலை ஏறும். இதுக்கு பேருதான் டிமாண்ட் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி கம்பெனி சரியா போகலைன்னா நிறைய பேர் அவங்க கிட்ட இருக்கிற ஷேரை விற்க நினைப்பாங்க. அப்போ அதோட விலை குறையும். இதுக்கு பேரு சப்ளை அதிகமா இருக்குன்னு அர்த்தம். நாம இந்த ஷேர்ல முதலீடு பண்றதுனால ரெண்டு விதமா லாபம் பார்க்கலாம். ஒன்னு, நீங்க கம்மியான விலைக்கு வாங்குன ஷேரோட விலை கொஞ்ச நாள் கழிச்சு அதிகமாகலாம். அப்போ நீங்க அதை வித்துட்டா உங்களுக்கு கிடைக்கிறது மூலதன ஆதாயம், கேபிட்டல் கெயின். ரெண்டாவது, சில கம்பெனிகள் அவங்க சம்பாதிக்கிற லாபத்துல ஒரு பங்கை அவங்களோட பங்குதாரர்களுக்கு கொடுப்பாங்க. இதுக்கு பேர்தான் பங்கு ஈவுத்தொகை, டிவிடெண்ட். ஆனா ஷேர் மார்க்கெட்ல ரிஸ்கும் இருக்குங்க. நீங்க வாங்குன ஷேரோட விலை குறையவும் செய்யலாம். கம்பெனி நஷ்டம் அடைஞ்சா உங்க முதலீட்டுல நஷ்டம் வரவும் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இதுல ரொம்பவும் கவனமா இருக்கணும்னு சொல்றது. நீங்க எந்த கம்பெனில முதலீடு பண்ணாலும் அந்த கம்பெனிய பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு ஆராய்ச்சி பண்ணணும். ஷேர் மார்க்கெட் ஒரு பெரிய வாய்ப்பு. ஆனா அதே சமயத்துல பொறுமையையும் சரியான அறிவையும் வச்சு அணுகுனா நல்ல லாபம் பார்க்க முடியும்.
ஷேர் மார்க்கெட் பத்தி இன்னும் நிறைய கத்துக்க இருக்கு. தொடர்ந்து தெரிஞ்சுக்கோங்க, புத்திசாலித்தனமா முதலீடு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன்.